Hi viewers, welcome back to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம துணைக்கால் எழுத்தால் துணைக்காலில் எழுத்தால் நமக்கு பிழை வருது. எங்கே துணைக்கால் போடணும், எங்கே போடக்கூடாதுங்கிறது நமக்கு தெரியலை. அதனால் தவறான இடத்துல போட்டு அந்த இடத்தோட வார்த்தையோட அர்த்தமே மாறிடும். துணைக்கால் வர வேண்டிய இடத்துல வராமல் இருக்கும், வரக்கூடாத இடத்துல துணைக்காலை போட்டு வச்சுருவோம். துணைக்கால் எங்கே வரும்? மூணே மூணு தான். ஆகார ஓசை, ஆகார ஓசை, ஓகர ஓசை, ஓகார ஓசை. அதாவது ஆ அப்படிங்கிற சவுண்டு எங்கெல்லாம் வார்த்தையில் முடியுதோ அந்த வார்த்தைக்கு அருகில் கண்டிப்பாக துணைக்கால் வரணும். அதேமாரி ஒகர ஓசை, ஓ அப்படிங்கிறது எது? குறில் எழுத்து. ஓங்கிறது எது? குறில் எழுத்து. அந்த குறில் எழுத்துக்கு பக்கத்தில் கண்டிப்பாக துணைக்கால் வரணும். அந்த ஓ, ஓங்கிறது எது? நெடில் வார்த்தை. அந்த ஓகார ஓசை, அந்த ஓங்கிற சவுண்டு வர்றதுக்கு பக்கத்துலேயும் கண்டிப்பாக துணைக்கால் வரணும். இந்த ஓ ஓ இது ரெண்டுக்கும் உள்ளது என்ன ஒற்றுமை ஒன்றுனா, இது ஒத்த கொம்பு, இது ரெட்டை கொம்பு, ரெண்டுக்கும் பக்கத்துலேயும் துணைக்கால் வரணும். அது ரெண்டு தான் இதுக்குள்ள ஒற்றுமை. அதே நேரத்தில் அந்த ரெண்டுலேயும் தான் நம்ம என்ன பண்ணிடுவோம், தப்பு பண்ணிடுவோம். ஒத்த கொம்பு வர இடத்துல ரெட்டை கொம்பும், ரெட்டை கொம்பு வர இடத்துல ஒத்த கொம்பும் போட்டுருவோம். அதனால் குறுகிய ஓசை, அதாவது குறில் எழுத்துனாலே ஒத்த கொம்பு, நெடிய ஓசை நெடில் எழுத்துனாலே ரெட்டை கொம்பு அப்படின்னு நம்ம மைண்டில் வச்சுக்கிட்டோம்னா, ஷார்ட்டாக நம்ம வச்சுக்கிட்டோம்னா அந்த இடத்துல ஒத்த கொம்பு ரெட்டை கொம்பு எழுத்துக்கும் நமக்கு மிஸ்டேக் வராது. நிறைய குழந்தைங்க அந்த ஒத்த கொம்பு ரெட்டை கொம்பையுமே மிஸ்டேக்காக எழுதுவாங்க. அப்போ குறில் எழுத்துனா ஒரே ஒரு கொம்பு எழுதணும், நெடில் எழுத்துனா ரெண்டு கொம்பு போடணும் அப்படிங்கிற ஞாபகத்தை வச்சுக்கிட்டா போதும். சரிங்களா? அதேமாரி இப்போ பார்க்கலாம். ஏ அடுத்து எந்த இடத்துலலாம் இந்த துணைக்கால் எழுத்துக்கள் வரும் அப்படின்னு. இப்போ ஒரு கேள்வி கேட்குறோம். உனக்கு வேணுமா, நீ வரியா, அங்கே போகலாமா அப்படிங்கிறது எல்லாமே கொஸ்டின். என்ன கேட்குறோம்? கேள்விகள். கேள்விகள் கேள்விகள் கேட்கும் இடத்தில் எந்த இடத்துலலாம் கொஷின் கேட்குறோமோ அந்த இடத்துலலாம் எதில் முடியும்? கண்டிப்பாக இந்த துணைக்காலில் தான் முடியும். துணைக்கால் வரும், அந்த வார்த்தையில் தான் முடியும். துணைக்கால் வார்த்தையோடு தான் அந்த எழுத்து முடியும். கே பார்க்கலாமா? அதேமாரி சில வார்த்தைகள். வருமா, இன்று மழை வருமா அப்படின்னு கேள்வி கேட்குறோம். வருமா என்ன வார்த்தை? ஆ, வருமா. அப்போ அந்த இடத்துல என்ன வருது? துணைக்கால் வரும் அப்படிங்கிறது பதில். அப்போ வராது, மெய்யெழுத்தோட முடியும். ஆனால் இங்கே என்ன இருக்குது? மா, வருமா.
இது பருப்பா, இது பருப்பா அப்படின்னு கொஷின் கேட்குறோன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல என்ன இருக்குது? துணைக்கால் வருதா? பருப்பா. அதேமாரி இது கசப்பா, கசப்பா, இது இனிப்பா அப்படின்னு கேட்கும் போது என்ன இருக்குது? எந்த இடத்துலலாம் கொஸ்டின் ரைஸ் பண்ணுறோமோ, கேள்வியாக வருதோ, அந்த வார்த்தைகள் எல்லாத்துலேயும் என்ன இருக்கும்? கண்டிப்பாக துணைக்கால் இருக்கும். இனிப்ப அப்படின்னா அது வார்த்தையா? கிடையாது. அல்லது இனிப்பு அப்படின்னா அது இனிப்பாக இருக்குது அப்படின்னு நம்ம வார்த்தையை அர்த்தத்துக்கான கேள்விக்கான பதிலாக இருக்கும். ஆனால் கேள்வியாக கேட்கும்போது எல்லாமே என்ன வரும்? கண்டிப்பாக துணைக்கால் வார்த்தையோடு தான் முடியும். உனக்கு வேணுமா அப்படின்னு கேட்கும்போது என்ன ஆகும்? வேண்டுமா, வேண்டுமா அப்படிங்கிறது என்னது? ஒரு கொஸ்டின். வருவாயா, நாளைக்கு நீ வருவாயா அப்படிங்கிறது என்ன? யா, யாங்கிறது என்னது? துணைக்கால் வரும். கிடைக்குமா, எனக்கு இது கிடைக்குமா அப்படின்னு கேட்குறோம் இல்லையா? அதுவும் என்னது? கேள்வி. அப்போ இந்த மான்கிற வார்த்தை என்னது? ஆ அப்படிங்கிற வார்த்தையில் தானே முடியுது. அப்போ அந்த ஆங்கிற வா ஓசை சவுதில் முடிகிற வார்த்தைகள் எல்லாத்துலேயும் என்ன வரும்? கண்டிப்பாக துணைக்கால் வரும். அப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது? ஆண்கிற ஓசை, ஓங்கிற ஓசை, ஓ அப்படிங்கிற ஓசையிலெல்லாம் முடிகிற வார்த்தைகள் எல்லாத்துக்கும் துணைக்கால் வரும். அதேமாரி எங்கெல்லாம் கேள்வி கேட்கிறோமோ அந்த மாதிரி இடத்துலையும் என்ன வரும்? கண்டிப்பாக துணைக்கால் வரும். இப்போ நமக்கு சில டிஃப்ரென்ஸு, நம்ம இந்த ஒத்த கொம்பு போட்டோம் பார்த்தீங்களா, அந்த ஒத்த கொம்பு பக்கத்துக்கும் ரெட்டை கொம்பு பக்கத்துலேயும் வர வார்த்தைகளுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அந்த ஒத்த கொம்பாக போட்டால் எப்படி இருக்கும், ரெட்டை கொம்பாக போட்டுட்டா அது எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சில வார்த்தைகள் இருக்குது. அதை நான் சொல்லுவேன். ஓ ஓசை, ஓ ஓசையில் வர வார்த்தைகள். அதேமாரி ஓ ஓ ஓசையில் வர வார்த்தைகள் பாருங்கள். கொட்டை, கொட்டைங்கிறது என்ன? விதை, விதையை கொட்டைன்னு சொல்லுவாங்க. கோ ஒத்த கொம்பு துணைக்கால். அதுவே கோட்டை, கோட்டையை கொட்டைன்னு எழுதிட்டா என்ன ஆயிரும்? வார்த்தையே மாறிடும். அப்போ வாசிக்கும் போது நம்ம எப்படி வாசிப்போம்? கொட்டை கோ அப்படின்னு படிக்கணும். கோன்னு படிக்க முடியாது. ஏன்னா ஒத்த கொம்புங்கிறது என்ன? குறுகிய ஓசை உரியது இல்லைங்களா? ஒத்த கொம்புனால நான் என்ன சொன்னேன்? குறுகிய ஓசை. ரெட்டை கொம்புனா நெடிய ஓசை. அதேமாரி பாருங்கள், கொடு, கொடுனா இங்கே கொடு, இல்லை அவனுக்கு கொடு அப்படின்னு நம்ம சொல்லுவோம் அந்த வார்த்தை. அதே நேரம் கோடு, கோடு போட்டு எழுது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? கோடு போட்ட நோட்டில் எழுதணும் அப்படின்னு சொல்லுவோம். அது கோடு, கோடு. அதேமாரி பாருங்கள், கோ டி, கொடிங்கிறது என்ன? ஓ கோ அப்படின்னு ஓசை. அதே கோடின்னு எழுதிட்டு என்ன ஆயிரும்? ஒரு கோடி ரெண்டு கோடி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? கோடி. அந்த வார்த்தையில் உள்ள எழுத்தை மாற்றிட்டாலும், அந்த குறில் எழுத்தை நெடில் எழுத்தாக எழுதிட்டாலோ நெடில் எழுத்தை குறில் எழுத்தாவோ மாற்றிட்டோம்னா அந்த வார்த்தையோட அர்த்தமே என்ன ஆயிரும்? மாறி போயிடும். அதேமாரி பாருங்கள், தொடு. தொடுங்கிறது என்ன? தொட்டு பார்க்கறது, அதை தொட்டு பாரு அப்படின்னு சொல்கிறது. தோடு. தோடுங்கிறது என்னது? பெண்களோ காதில் போடுற ஒரு அணிகலன், அதுக்கு பேர் என்னன்னு சொல்லுவோம்? தோடு. கொழை. கொலைங்கிறது என்ன? ஒருத்தரை சாகடிச்சு கொலை பண்ணிடுறது. கோழை, கோழைத்தனமாக இருக்கிறதையும் கோழை அப்படின்னு சொல்லுவோம். பொட்டு. பொட்டுங்கிறது என்ன? ஒரு பொட்டு, அதாவது ஒரு சின்னது ஒரு பொட்டுன்னு சொல்லுவாங்க. இல்லை நெத்தியில் வைக்கிறதையும் ஒரு பொட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. போட்டு. போட்டுன்னா அதை பையில் போட்டு எடுத்துகிட்டு போ, அதை கீழே போட்டுறாத, கையில் பைக்குள்ளே வச்சு எடுத்துகிட்டு போகிறதுங்க, கையில் போட்டு எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த வார்த்தைகள் பார்த்திங்களா, குறில் ஒத்த கொம்புக்கும் அந்த ரெட்டை கொம்பையும் மாறுறதுனால என்ன ஆயிடுது? வார்த்தைகளோட அர்த்தமே மாறி போயிடுது. பொட்டு. அதேமாரி பாருங்கள், சொம்பு. சொம்புங்கிறது ஒரு பாத்திரம், தண்ணி குடிக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம் சொம்பு. சோம்பு. சோம்புங்கிறது ஜீரகம், சோம்பு அப்படின்னு நம்ம சமையலில் யூஸ் பண்ணுற ஒரு பொருள் சோம்பு. கொல், எடுத்துக்கொள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? எடுத்துக்கொள், அதை எடுத்துக்கொள், நீ எடுத்துக்கிறியா, எடுத்துக்கொள் அப்படின்னு சொல்லுவோம். கோல். கோல்ங்கிறது ஒன்பது கோள்கள் இருக்கு இல்லையா, அதில் ஒரு கோல். கொடை. கொடைங்கிறது அரசர்கள் கொடுக்கறது கொடைன்னு சொல்லுவோம் இல்லையா, போர்க்கொடை, கொடைக்கு. கோடை. கோடைங்கிறது கோடை காலம். இப்போ இந்த ஓசைகள் வர இடத்துலையும் பாருங்கள், இந்தமாரி வார்த்தைகள் எழுத்த நம்ம மாற்றிடக்கூடாது. குறில் எழுத்து நெடில் எழுத்து பக்கத்துலேயும் ரெண்டுலேயும் துணைக்கால் வரும். அந்த எழுத்துக்கள் ஒத்த கொம்பா ரெட்டை கொம்பா போடுறதுலையும் அந்த ஓசையை வச்சு தான் நம்ம ஒத்த கொம்பும் ரெட்டை கொம்பும் போடணும். ஓசையை வச்சு தான் ஒத்த கொம்பும் ரெட்டை கொம்பும் போடணும். குறில் குறிய ஓசை ஓ அப்படிங்கிற வாசை வந்துச்சுன்னா அது குறில் எழுத்து, ஓன்னு வந்ததுன்னா நெடில் எழுத்து. அப்போ நெடில் எழுத்துனாலே என்னென்னு வரணும்? ரெட்டை கொம்பு வரணும், பக்கத்தில் துணைக்கால் வரணும். அதேமாரி குறில் எழுத்துனா என்ன வரணும்? ஒத்த கொம்பு வரணும், பக்கத்தில் துணைக்கால் வரணும். எந்த வார்த்தையோ அதில் என்ன பண்ணணும்? துணைக்காலை போடணும். இவ்வளோதான் இந்த துணைக்காலில் வர்ற வித்தியாசங்கள்.
இப்போ உங்களுக்கு இந்த துணைக்கால் எழுத்து எங்கே வரும், எங்கே வராது, எங்கே போடணும், எங்கே போடக்கூடாது, எந்த இடத்துல போட்டால் தவறு, எந்த இடத்துல போடாமல் இருந்தால் தவறு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். இது இந்த ரா, சின்ன ரா, பெரிய ரா, அதேமாரி ந ந ந, இதிலெல்லாம் வார்த்தைகளில் எப்படி தவறு வரும், எந்த இடத்துல தவறாக யூஸ் பண்ணுவீங்க, அது எப்படி யூஸ் பண்ணணும், எங்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற விதிமுறையும் நான் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவையும் நீங்கள் பாருங்கள். இன்னும் உங்களுக்கு வேறு ஏதாவது வீடியோஸ் வேணும்னாலும் எனக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. உங்களுக்கு எந்த மாதிரியான வீடியோஸ் வேணுங்கிறதையும் போடுங்க. எந்த விதத்தில் டவுட் இருக்குது, எந்த மாதிரி வேணும் அப்படின்னீங்கனாலும் நான் வீடியோஸ் எடுத்து போடுவேன். இதை பாருங்கள். இதை பார்க்கும்போது உங்களுக்கு அந்த தவறுகள், துணைக்கால் போடுற தவறுகள் குறையும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ச லைக் பண்ணுங்கள், மறக்காமல் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.